வணக்கத்துடன் இந்த காணொலியில் மூன்று விஷயங்களை மையப்படுத்திய ஒரு செய்தியைத்தான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, ஊடகவியலாளர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டார் செல்வம் அடைக்கலநாதன் என்கின்ற அந்த ரெலோ அமைப்பின் தலைவர். அதுபோல இன்னொன்று, ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவிற்கு அறிவித்திருக்கக்கூடிய ஒரு அதிரடி. அது அமெரிக்க மக்கள் மத்தியிலே ட்ரம்புக்கு ஒரு பெரிய ஒரு உயர்வான ஒரு தளத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. மூன்றாவது ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சூழலில் இலங்கையின் பிரதமராக இருக்கக்கூடியவர் ஒரு முக்கியமான கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார். அது குழந்தைகளுடைய கல்வி முறைமையை பற்றிய செய்தி என்றால் கூட இந்த சூழலில் அது தேவையான ஒன்று என்கின்ற அடிப்படையில் தான் அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே இந்த மூன்று விடயங்களை மையப்படுத்திய செய்தி கோர்வையாகத்தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சொல்லுங்கள், இப்படி நாம் சார்ந்த பல விடயங்களை பேசிக்கொண்டிருக்கிறார்கள், ஆதரவு கொடுங்கள் என்று சொல்லுங்கள். முதலில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்திய செய்தி. செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்தி நேற்று ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. அந்த விடயத்தில் ஒரு பெண்ணை மையப்படுத்திய சில கதைகள் உண்டு. தற்பொழுது டெலோ அமைப்பின் சார்பில் அதன் தலைவராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் அவர்களிடம் ஒரு விசாரணை அல்லது ஒரு கலந்தாய்வு என்று கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு விசாரணை நடைபெற்றது அவர்களுடைய கட்சி அலுவலகத்தில் என்று சொல்கிறார்கள். அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து ஆலோசித்தார்கள். இப்படி உங்களை மையப்படுத்தி ஒரு காணொலி வந்திருக்கிறது அல்லவா, இந்த காணொலியை மையப்படுத்தி நாம் என்ன களங்களை எடுப்பது என்கின்ற ஒரு கலந்தாய்வு நடைபெற்றிருக்கிறது. இந்த கலந்தாய்வு நடைபெறுகிறது என்பதை தெரிந்தவுடன் பத்திரிகையாளர்கள் அந்த இடத்தில் கூடிவிட்டார்கள். காரணம், செல்வம் அடைக்கலநாதன் அவர்களிடமிருந்து ஏதாவது ஒரு உண்மையை பெற்றுவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு அவர்களிடம் இருந்தது. எனவே அவர்கள் அனைவருமே கூடியிருந்தார்கள். ஆனால் கடைசி வரை செல்வன் அடைக்கலநாதன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டார். பலமுறை பத்திரிகையாளர்கள் முயற்சித்த போதும் அவர் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக கடந்து விட்டார். ஒரு கட்டத்திற்கு மேல் பத்திரிகையாளர்கள் ஏதாவது இந்த சம்பவத்தை குறித்து நீங்கள் தகவல் சொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது மிகவும் கப்சிப்பாக அந்த இடத்தை விட்டு கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலையை எடுத்துவிட்டார். ஒருவேளை தன் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய மனவலியை தந்துவிட்டது என்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் நினைத்திருக்கிறாரா, அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என்பதை கண்டுபிடித்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் அவர் மனதில் இருக்கிறதா? அல்லது திட்டமிட்டு தன் மீது பொய் புகார்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதற்கு என்ன விளக்கம் கொடுப்பது என்கின்ற களத்தில் அவர் அமைதியாக சென்று விட்டாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஆனால் பத்திரிகையாளர்களை பொறுத்தமட்டில் மீண்டும் மீண்டும் அவர் வாயை கிளறி ஏதாவது உண்மை நிலைகளை எடுத்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் துடித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுவரை செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் எந்த பதிலையும் சொல்லவில்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இரண்டாவது செய்தி ட்ரம்ப் அவர்களை மையப்படுத்தியது. ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்ற பொழுது மிக பிரதான ஒரு விடயத்தை அவர் எடுத்து வைத்தார். அது என்ன விடயம் என்றால், நான் ஆட்சிக்கு வந்தால் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை உருவாக்குவேன். நம் நாடு உலக அரங்கில் வல்லரசாக மாறிவிட்டது. ஆனால் அமெரிக்கர்கள் வேலை நிமித்தமாக சிக்கல்களை சந்திக்கக்கூடிய களங்கள் இருக்கிறது. எனவே இந்த ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா அமெரிக்கர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய நாடு என்கின்ற அடையாளத்தை என்னுடைய ஆட்சியில் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இதனை முன்னிலைப்படுத்தி ட்ரம்ப் அவர்கள் பல நாடுகளின் மீது வரிகளை விதித்து கொண்டிருந்தார். அதுவும் கடுமையான வரிகளை விதித்து கொண்டிருந்தார். இதற்கு அங்கு இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் போன்றவர்கள் ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் கூட அவர் அதிலிருந்து பின்வாங்காமல் மிக தொடர்ச்சியாகவே தான் எடுத்த கருத்துகளில் தெளிவாக பயணிக்க தொடங்கினார். இந்த சூழலில் இப்பொழுது ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் ட்ரம்ப் அவர்கள். அதாவது ரொம்ப பணக்காரராக இருக்கக்கூடியவர்கள், நிதி நிலையில் மிக உயர்வான இடத்தில் இருக்கக்கூடியவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வரிகளில் கிடைக்கக்கூடிய லாபத்தின் அடிப்படையில் அனைவருக்குமே பணம் திருப்பி கொடுக்கப்படும் என்கின்ற, அதாவது அந்தந்த மக்களுக்கு, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு இந்த வரி பணம் பிரித்து கொடுக்கப்படும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அரபு நாடுகளில் அங்கு எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கும். எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் மக்களுக்கான கல்வி, அவர்களுடைய கல்வி படிப்பிற்கு தேவையான அனைத்து விடயத்தையுமே இலவசமாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை எடுப்பார்கள். காரணம், மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பது ஒரு புறம், தங்களுடைய நாட்டு மக்கள் தங்களை மையப்படுத்தி பயணிக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய, அரசுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் அவர்களுக்கும் சிலதை நாம் செலவு செய்வோம் என்கின்ற அடிப்படை. ஏறக்குறைய ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வு கூட அப்படித்தான் மனதில் படுகின்றது. இப்பொழுது வரியின் சார்பில் அவருக்கு நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கணிக்கின்றார்கள். இதற்கு எதிர்ப்புகள் ஒருபுறம் இருந்தால் கூட இந்த கணிப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். காரணம், பல நாடுகளில் 50%, 100% என்றெல்லாம் வரி விதித்திருக்கிறார். அப்பொழுது அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு பெரிய வரி கட்டக்கூடிய ஒரு களத்தை தான் எடுப்பார்கள்.
அது அமெரிக்காவின் வளர்ச்சியை நோக்கி நகர்கிறது என்பதை விட நிதி விடயத்தில் அமெரிக்காவை ஒரு உயர்வான தளத்தை நோக்கி கொண்டு செல்கிறது என்பதுதான் நிஜம். எனவே அந்த கிடைக்கக்கூடிய நிதியில் சிறிது மக்களுக்கும் போய் சேரட்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த செய்தி அமெரிக்கர்களை மகிழ்ச்சி அடைய செய்திருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தாக நம்மால் பார்க்க முடிகின்றது. ட்ரம்ப் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் ஒருபுறம் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருந்தால் கூட இதுபோன்ற செய்திகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை விட ஆனந்தத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் இதனை குறித்த செய்திகளை கணிக்க முடிகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் மூன்றாவது விடயமாக நாம் பார்க்கக்கூடியது இலங்கையின் பிரதமராக இருக்கக்கூடியவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி. கல்வி என்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு சார்ந்த கல்வி முறைமைகளை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் பாலியலை மையப்படுத்திய கல்வி என்பது எல்லா நாடுகளிலும் ஒரே கோணத்தில் தான் அது பயணித்து கொண்டிருக்கிறது. சில நாடுகள் இந்த பாலியல் விடயங்களை மையப்படுத்திய கல்வி முறைமைகளுக்கு முதன்மை கொடுத்து அது சார்ந்த கருத்துக்களை சின்ன குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து ஒரு அந்த வாழ்க்கை முறைமைகளில் தங்களிடம் யாராவது தவறாக நடக்கிறார்களா என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு களங்களை இந்த கல்வித்துறை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் அந்த வகுப்பிற்கு தகுந்த மாதிரி பாலியல் சார்ந்த கல்வி முறைமைகள் கொண்டு வரப்பட வேண்டும். அவைகள் கொண்டு வரப்படும். ஆறாவது வகுப்பு மாணவர்களுக்கு எப்படி, மாணவ மாணவிகளுக்கு எப்படி அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட கல்வி முறைமைகளை குறித்து பேச வேண்டுமோ அப்படி பேசுவது என்றும், அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு அதற்கு தக்க பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டும், அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு அதற்கு தக்க பாடங்கள் உருவாக்கப்பட்டு இந்த பாலியல் ரீதியான கல்வி முறைமைகள் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கின்றார் இலங்கையின் பிரதமர். உண்மையிலே இது ஏற்புடைய ஒன்றாகத்தான் இருக்கின்றன. இன்றைய சூழலில் பாலியல் சார்ந்த விடயங்கள் ஒரு மறைக்கப்பட்ட பொருள் போல காட்டிக்கொண்டால் கூட ஒட்டுமொத்தமாக அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அழிக்கக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. அந்த விழிப்புணர்ச்சி சிறு குழந்தைகளிடமும் இல்லை, ஒரு அதை வாழ்க்கை முறைமைக்குள் சென்றவர்களிடமும் இல்லை. எனவே இது ஒரு அடிப்படை கல்வி முறைமையாக இதை கொண்டு வந்தால்தான் ஒரு மாற்றத்தை கட்டி அமைக்க முடியும் என்பதை விட வருங்கால சந்ததிக்கு தங்களிடம் தவறான முறையில் ஒருவர் எப்படி பழகுகிறார் என்பதை புரிந்து கொள்வதற்கும் அதிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்குமான ஒரு விழிப்புணர்ச்சியை அது ஏற்படுத்தும். எனவே இந்த கல்வி முறைமை ஏற்கக்கூடிய ஒன்றுதான் என்கின்ற அடிப்படையில் இவைகள் விரைவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம்தான் பரவலாக எல்லார் மனதிலுமே இருந்து கொண்டே இருக்கின்றன. தற்பொழுது நாம் இந்த காணொலியில் மூன்று விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றோம். ஒன்று, செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய கப்சிப் நிலைமை.
தன் மீது வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டிற்கு விளக்கம் கூட கொடுக்க முடியாமல் அவர் அமைதி காக்கக்கூடியது ஒரு பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம் ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி. மக்களுக்கு அரசு சார்பில் பணம் வழங்கப்படுகிறது என்கின்ற விடயம் அமெரிக்க வரலாற்றில் ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது என்பதாகத்தான் கணிக்கப்படுகின்றது. மூன்றாவது விடயம், இலங்கையில் பாலியல் கல்வி தேவையான ஒன்று, எடுத்து வைக்கப்பட வேண்டிய ஒன்று, இது மக்களிடம் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒன்று என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது. எனவே இந்த மூன்று செய்திகளை மையப்படுத்தி தான் இந்த காணொலியை தொகுத்திருக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இல்லையென்றால் எப்படி இது சார்ந்த கருத்துக்களை நாம் பதிவிடலாம் என்பதை குறித்த ஆலோசனைகளை சொல்லுங்கள். தொடர்ந்து பயணிப்போம். நன்றியுடன் இன்பா.